தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு தமிழ் பண்பாடு இங்கதானே இருக்கு. அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்டா ஆத்தாளுக்கும் லீவு விட்ட சூரியனை உனக்கு நாங்க பொங்க வச்சு பாட போறோம் Kalaignar தொலைக்காட்சியில அதுக்கு. தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு தமிழ் பண்பாடு இங்கதானே இருக்கு. அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்டா ஆத்தாளுக்கும் இவு விட்ட சூரியனே உனக்கு நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. ஓர ராஜா ஆஹா ஆ பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்து செங்கரும்பு பந்தல் போட்டு வாசலில கட்டி வைப்போம் அடுப்பு. பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்து செங்கரும்பு பந்தல் போட்டு வாசலில கட்டி வைப்போம் அடுப்பு. ஐயா கொதிக்கிற ஓலையில குதிக்கிற நெல்லு சோறு அதுதானே ஏழ மக்க சிரிப்பு. உருண்ட வெள்ளம் ஓடச்சி கொட்டி அதில் இஞ்சி கொத்து மஞ்ச கொத்து கட்டி புது பானையில பொங்க வைக்கும் பாட்டி எங்க பாட்டி அந்த ஐஸ்வர்யா ராய விட பியூட்டி. தை மாதம் தை மாதம் தை மாதம் ஒன்னாம் தேதி கிழக்கு தமிழ் பண்பாடு இங்கதானே இருக்கு. அந்த ஏறு ஓட்டும் அப்பனுக்கும் நாத்து நட்டா ஆத்தாளுக்கும் இது விட்ட சூரியனே உனக்கு நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. நாங்க பொங்க வச்சு பாட போறோம் அதுக்கு. Kalaignar தொலைக்காட்சியில் பாருங்க, நம்ம tamilodu vilayadu ஜோருங்க. Kalaignar தொலைக்காட்சி பாருங்க, நம்ம தமிழ்நாடு விளையாடு ஜோருங்க. எங்க ஐயாதான் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிங்க, பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி இது அறிவு பூர்வமான நிகழ்ச்சி, நம்ம பொங்கல் நிகழ்ச்சி தாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
உணவின்றி மனிதன் உயிர் வாழ முடியாது. அப்படி நாள்தோறும் நாம் உண்ணும் உணவை உற்பத்தி செய்து தரும் உன்னதமான உழவு தொழிலுக்கு வந்தனை செய்யும் இந்த சிறப்பான நாள்தான் தமிழர் திருநாள். சிறப்பான இந்த நாளில் வருகிற தமிழோடு விளையாடு நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பூட்ட வந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் நாட்டுப்புற கலைஞர் மற்றும் திரைப்பட பின்னணி பாடகர் கலைமாமணி டாக்டர் வேல்முருகன் அவர்களை உங்கள் சார்பில் அன்போடு நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.